கதையோட ஆரம்பத்தில் ஒரு ஊர்லேயே பயங்கர ஃபேமஸாக பயங்கர பவர்ஃபுல்லாக இருந்த ஒரு மந்திரவாதியோட வீட்டை காட்டுறாங்க. அந்த மந்திரவாதியோட பேர் அபு. அந்த ஃபோட்டோவில் இருக்கிறான்ல அவன் தான். அங்கே ஒருத்தன் ஏதோ புக்கில் வந்து சாவியில் எடுத்து வச்சுட்டு இருக்கிறான்ல, அவன் பேர் லிங்கா. அந்த லிங்காங்கிறவன் இந்த அபுங்கிற இந்த மந்திரவாதியோட அசிஸ்டண்ட்டாக இருக்கும். வெளியில் ஏதோ சத்தம் கேட்குற மாதிரி இருக்க, என்னடான்னு இருந்தாலும் டார்ச் லைட் எடுத்துட்டு வருவானா. அப்போ சோளக்காட்டுக்குள்ளே ஏதோ ஒன்று போகிற மாதிரி தெரியும். வேகமாக இந்த லிங்காவும் என்னவா இருக்கும்னு சோளக்காட்டுக்குள்ளே போகக்குள்ள அப்போ ஒரு இடத்துல நிறைய ரத்தக்கரைகள் இருக்குமா. ஐயோ ஏதாவது பிரச்சனையான லிங்காக்கு பயம் வர ஆரம்பிச்சிருது. இன்னும் கொஞ்சம் ஃபர்தரா போனா அங்க ஒரு மரத்துக்கிட்ட அந்த அபு அப்படிங்கிற அந்த பெரிய மந்திரவாதி அப்படியே சரிஞ்சு கிடப்பானா. அவன் கழுத்துல அறுபட்ட மாதிரி தெரியும். ஐயோ பெருசு என்ன ஆச்சுன்னு அவனோட உடம்ப போட்டு குலுக்குனா அந்த தலைங்கிறது தனியா வந்து விழுகுது. இப்போ அப்படியே கட் பண்ணி சில மணி நேரத்துக்கு முன்பாக நம்ம ஹீரோயின் ஏதோ ஒரு பொண்ணுக்கு பேய் ஓட்டிட்டு இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா அது சும்மா டிராமா தான். நம்ம ஹீரோயினுக்கு இந்த பேய் ஓட்டுற மாதிரி பெரிய வித்தக்காரன் ஆகணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசை. அதனால தன்னோட ஃப்ரெண்டை வச்சு ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருப்பா. அதுல அந்த லைட் கலர் ட்ரெஸ் போட்டிருந்திருக்கால, ஸோ அவ தான் நம்ம ஹீரோயின். அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு பொண்ணு, அவ பேரு ரூமி. அப்புறம் இவங்க பண்ற சேட்டைகள் எல்லாத்தையுமே வீடியோ கேமரால ரெக்கார்ட் பண்ணி கொடுக்குறதுக்கு ஒரு பையன் இருப்பான். அவன் பேரு பகாஸ். அந்த பகாஸுக்கு கொஞ்சம் கடவுள் நம்பிக்கைகளா ஜாஸ்தி போல. உனக்கு உண்மையாலுமே அதிசயங்கள்லாம் நடக்கணும், மக்களுக்கு நல்லதுதான் நடக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீ இறைவனை நோக்கி பிரேயர் மட்டும்தான் பண்ணணுங்கிற மாதிரி சொல்லக்குள்ள போடாடே போடான்னு ஹீரோயின் பெருசா அவ சொல்றதை எதுவுமே கண்டுக்கல. அவ பாட்டுக்கு சைக்கிள் எடுத்துக்கிட்டு அங்கிருந்து வந்துகிட்டு இருப்பாளா. அவ்வளோ வேகமா எதுக்கு வந்திருக்கானா, டிவியில அந்த அபுங்கிற அந்த மந்திரவாதியை பத்தி ஒரு ஷோ ஒன்று போட்டு இருந்திருக்காங்க. அதை பாக்குறதுக்காக தான் வந்திருக்கா. எஸ், நம்ம ஹீரோயினுக்கு அந்த அபுங்கிற அந்த மந்திரவாதி மேல ஒரு பெரிய ஈர்ப்பு. ஏன்னா அவன் டாக்டர்ஸால குணப்படுத்த முடியாத நோய்களை கூட சரி பண்ணி விடுறான். அந்த அபுவால தீர்க்க முடியாத நோய்களே கிடையாது, தீர்க்க முடியாத பிரச்சனைகளே கிடையாது. ஸோ யார் எந்த பிரச்சனையோட வந்தாலுமே அந்த ஆள் சரி பண்ணி விடுறாரு. அதனாலே நம்ம ஹீரோயினுக்கு அந்த ஆள் மேல ஒரு பெரிய ஈர்ப்பு. நம்மளுமே இந்த ஆள் மாதிரி நிறைய வித்தைகள்லாம் கத்து வச்சுக்கிட்டா நம்மளாலேயுமே அவர் எப்படி மக்களுக்கு உதவி பண்றாரோ அதே மாதிரி உதவி பண்ணி மக்களை சந்தோஷப்படுத்த முடியும்னு சொல்லி அந்த மாதிரியான ஒரு தாட் அவளுக்கு இருக்குமா. அவரை மீட் பண்றதுக்கு பிறவி ஊனமா இருக்கிற ஒருத்தர் வருவார். அவரோட காலில் எலும்புகள்லாம் நீட்டிக்கிட்டு இருக்கும். இருந்தாலும் ஒரு சில மந்திர தண்ணிகளை பயன்படுத்துறது மூலமாவே அவரோட கால்களையும் அவரு சரி பண்ணி விடுறாரு. பிளஸ் நம்ம ஹீரோயின் இந்த போர்டிங் ஸ்கூல்ல தான் படிச்சுட்டு இருக்கிறா. இதே இடத்துல ஸ்டே பண்ணி அதனால அங்க தொழுகை நடக்கும்போது அதை அட்டன் பண்றதுக்கும் போயிருந்திருப்பாளா. ஆனா பெருசா ஆளுங்க யாரும் வந்த மாதிரி தெரியல. அது மட்டும் இல்லாம அபுவும் அந்த ரெமி இருக்கிறாங்கல்ல, ஸோ அவங்க ரெண்டு பேரும் ஜாலியாக உட்காந்து கதை பேசிக்கிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் அந்த அபுவை மீட் பண்றதுக்காக ஒரு அப்பாவும் பிள்ளையும் வந்து வந்திருப்பாங்களா. அப்போ அந்த புள்ள கேட்பா, இந்த மாதிரி காசு வேணும் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தீங்க, காசு வாங்குறதுக்காக எதுக்கு மந்திரவாதியோட வீட்டுக்கு வந்திருக்கோன்னு கேட்கும்போது இந்த இடத்துல மட்டும் தான் நம்மளால காசை வாங்க முடியும் புள்ளன்னு சொல்லிட்டு அந்த ஆள் அப்படியே மந்திரவாதியை பாக்குறதுக்காக உள்ள போக அந்த அபுவுமே இப்போ அந்த உள்ள வந்தார்ல அந்த அப்பா, ஸோ அவர்கிட்ட இருந்து கொஞ்சம் காசு வாங்கி ஒரு பொட்டியில போட்டு வச்சுட்டு அந்த பொட்டிக்கு மேல அவரோட கையை வச்சு அந்த கையை கத்தியால குத்த அவ்வளவுதான், கொஞ்ச நேரம் அவருக்கு ரத்தம் வருது. பட் திருப்பி அந்த கை சரியாயிருது. கை மட்டும் கிடையாது, சரியான கையோட அந்த பொட்டிக்குள்ளேயுமே ஏகப்பட்ட காசுங்கிறதும் இருக்கு. அவ்வளோ காசு வந்திருக்கு அப்படின்னு இந்த ஆளுக்கு ரொம்ப சந்தோஷம் தானா, இது பத்தாதுங்க ஐயா, இன்னுமே கொஞ்சம் கிடைக்குமான்னு கேட்கும்போது அந்த அபு அப்படியே அவனை ஒரு மாதிரி பார்த்துட்டு சரி கிடைக்கும், இருந்தாலும் பலி கொடுக்கறதுக்கு எதை கொண்டு வந்திருக்கேன்னு கேட்க பேரலா அந்த அப்பங்காரன் கூட ஒரு சின்ன புள்ள வந்திருந்தால, ஸோ அவ தனியா போயிட்டு அப்படியே அங்க ஒரு சின்ன மடம் மாதிரி ஒன்று இருக்கும், இந்த தொழுகிறதுக்கான இடம் போல. ஸோ அந்த இடத்துல போயிட்டு அந்த புள்ள ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பின்னாடி ஏதோ ஒரு சாத்தானுங்கிறது வர, இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயினும் அந்த ரூமிங்கிற பொண்ணு இருக்கிறாங்களே, நைட் டைம்ல எங்கேயோ வந்துகிட்டு இருப்பாங்களா, எங்கேயோ கிளம்பி போறதா இருக்கிறாங்க போல. அப்போ அந்த ரூமிங்கிற புள்ள ஐயோ நாப்கின் வாங்க மறந்துட்டேன்ட்டு வேகமா நான் போய் கடையில வாங்கிட்டு வந்துடுறேன்ட்டு அங்கிருந்து போயிருவா. பாவி காட்டுக்குள்ள தனியா விட்டு போயிருக்கா பாருங்கிற மாதிரி ஹீரோயினும் அந்த இடத்துல பொறுமையா வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ அந்த அபு இருக்கிறான்ல, அவன் நம்ம ஹீரோயின் முன்னாடி வந்து நிக்கிற மாதிரியும் நீ கண்டிப்பா என்னை தேடி திருப்பி வருவ, தலைக்கு தலை தான் பதிலுங்கிற மாதிரி சொல்லி கழுத்தை அறுத்துட்டு அதே இடத்துல இறந்து போற மாதிரி இருக்கும்போது ஹீரோயின் செமையா பயந்துருவாளா. கரெக்டா அந்த ரூமியும் அங்க வந்துருவா. ஆனா ரூமி அங்க வந்ததுக்கு அப்புறம் இப்போ அந்த இடத்துல அந்த ஆள் சூசைட் பண்ணிட்ட மாதிரிலாம் இருக்கும்ல, அது எதையுமே காணும். ஒருவேளை நம்ம மனப்பிராந்தியா இருக்குமோன்ட்டு அவ தன்னை கொஞ்சம் கன்வின்ஸ் பண்ணிக்கிறாளா. ஸோ அதுக்கப்புறம் அந்த போர்டிங் ஸ்கூலுக்கு திருப்பி வரும்போது அங்க நம்ம ஹீரோயினோட கார்டியன் மாதிரி ஒருத்தர் இருப்பார். அவரு போன்ல பயங்கர பிஸியா எதையோ பேசிக்கிட்டு இருக்க அப்பதான் ஹீரோயின் டிவியை கவனிக்கிறா. டிவியில அந்த அபு அப்படிங்கிற அந்த ஒரு மந்திரவாதி இறந்து போயிருக்காருங்கிற நியூஸ் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்குது. இப்பதான் அந்த ஆள் சாகுற மாதிரி அவ காட்டுக்குள்ள பார்த்துருப்பா. ஆனா இப்போ உண்மையாலுமே இறந்திருக்கான் அப்படிங்கிறது அவளுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. ஆனா அதிர்ச்சிக்கே அதிர்ச்சி தர விஷயத்துல அந்த கார்டியன் அதுக்கப்புறம் இன்னொரு மேட்டரை சொல்றாரு. ஆக்சுவலி இந்த அபு தான் உண்மையாலுமே நம்ம ஹீரோயினோட அப்பாவாமா. ஹீரோயினோட அம்மா இறந்து போறதுக்கு முன்னாடி சின்ன வயசுல இருக்கிற ஹீரோயினை கொண்டு வந்து இந்த ஒரு போர்டிங் ஸ்கூல்ல சேர்த்து விட்டுட்டு என்னாலும் சரி ஹீரோயின் கிட்ட எந்த ஒரு உண்மையும் சொல்லிடாதீங்க அப்படின்னு ஹீரோயினை பாத்துக்கிறதுக்காக காசு நகை இதெல்லாம் கொடுத்துட்டு போயிருந்திருப்பாங்க. இப்போ ஹீரோயின் உள்ள வரும்போது அந்த கார்டியன் ஒரு ஃபோன் கால் பேசிக்கிட்டு இருந்தார்ல, ஸோ அதுலதான் யாரோ ஒருத்தங்க ஹீரோயின் கிட்ட உண்மையை சொல்ல சொல்லியிருக்காங்க போல. அந்த வகையில எல்லா உண்மைகளையும் சொல்றது மட்டும் இல்லாம அந்த காசு அப்புறம் நகை அதுக்கப்புறம் சில போட்டோஸ்லாம் இருக்கும், அதையெல்லாம் கூட கொடுத்துருந்துருப்பாரா. அந்த போட்டோஸ்லாம் பார்த்து ஹீரோயின் ஃபீல் பண்றா. ஸோ தனக்கு அப்பா அம்மா அப்படின்னு யாருமே இல்லாம ஒரு அனாதையா தான் இருக்கிறான்னு நான் நினைச்சேன். ஆனா எவ்வளவு நாளாக என் அப்பாவை பார்த்து தான் வளர்ந்துருக்கேன், என் அப்பா மாதிரி ஆகணும் தான் நான் நினச்சிருந்துருக்கேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நைட்டோட நைட்டா அவங்க அப்பாவோட ஃபியூனரலுக்கு கிளம்பலான்னு இருப்பாளா. இல்லாடி வேணா நைட் டைம்ல அப்படி வெளியில போகாதான்னு அந்த ரூமையும் எவ்வளவோ தடுக்க முயற்சி பண்ணா கரெக்டாக அந்த பக்காசுங்கிற அந்த பையன் இருக்கிறான்ல அவனையும் பார்க்குறாங்களா. ஸோ அப்புறம் என்ன மூணு பேரும் ஒன்றா கிளம்பிடுறாங்க. ஒரு பால் கேன்ல எடுத்துட்டு போற ஒரு வண்டியை ஒன்று பிரிச்சுக்கிட்டு அதுல தான் வந்துகிட்டு இருப்பாங்களா. அப்போ ரூமி சில கேள்விகள்லாம் கேட்பான். ஏண்டி உங்க அப்பா அப்படின்னு சொல்ற, ஆனா ஒரு நாள் கூட இவ்வளவு ஃபேமஸா இருக்கிற உங்க அப்பா உன்னை கண்டுபிடிச்சு வரலையோ, ஒருவேளை உங்க அப்பனுக்கு மேல பாசமே இல்லையோங்கிற மாதிரி சொன்னாலுமே ஹீரோயின் அப்படிலாம் இருக்காது, கண்டிப்பா அந்த கார்டியன் எங்க அப்பா இறந்து போயிட்டாருங்கிற மாதிரி தான் என்னையே சொல்லி இவ்வளவு நாளா வளர்த்திருந்தாரு. அதே மாதிரி அபுகிட்டையுமே அந்த கார்டியன் ஏதோ ஒரு பொய்கள் சொல்லியிருந்திருக்கலாம், உண்மை என்ன நமக்கு எப்படி தெரியுங்கிற மாதிரி ஒரு மாதிரி பாசிட்டிவா தான் இருப்பாளா. இப்படி இவங்க அந்த வேன்ல வந்துகிட்டு இருக்கும்போது சடனா ஹீரோயினுக்கு யாரோ அவளோட பேரை சொல்லி கூப்பிடுற மாதிரி இருக்க லைட்டா பயந்தவள அவளோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்கும்போது என்னடி மனப்பிராந்தியாங்கிற மாதிரி தான் அவளை பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் அபுவோட வீட்டுக்கும் வந்துடுறாங்க.
அப்போ அந்த அபுவோட வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு ரெண்டு பேரு, அதுல ஒரு பொண்ணு அந்த லிங்கா அப்படிங்கிற அந்த அபுவோட அசிஸ்டன்ட் கிட்ட நீ தான் அவளை வர வச்சியான்னு கேட்க, வேற வழி இல்ல, அவ கண்டிப்பா நமக்கு தேவைப்படுவாங்கிற மாதிரி அந்த லிங்கா சொல்லுவான். அண்ட் லிங்கா கிட்ட கேள்வி கேட்ட அந்த ஒரு லேடி யாருன்னா இந்த அபுவோட மூணாவது மனைவி. அவ பிரெக்னண்டா வேற இருக்கிறா. அந்த லிங்காங்கிற அசிஸ்டன்ட்டும் வெளியில வந்து ஹீரோயின் கிட்ட இந்த மாதிரி நீ தான் உங்க அப்பாவுக்கு உடல் எல்லாம் கழுவணும்னு சொல்லி கூட்டிட்டு போவாரா. ஆமா இவ எதுக்கு போய் பாடியை கழுவணும்னு ரூமிக்கு புரியாம இருக்கும்போது அதுக்கு பகாஸ் என்னன்னா மேபி அது இவங்க ஊரோட வழிபாடுகள் அப்படி இருக்கலாம், அதனால இதையெல்லாம் கேள்வி கேட்டுட்டு இருக்காதுங்கிற மாதிரி அவன் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதுவே ஹீரோயினும் இறந்து போன அவங்க அப்பாவோட உடலுக்கு அப்படியே தண்ணியெல்லாம் ஊத்தி கழுவிக்கிட்டு இருப்பாளா. ஸோ எப்படி அவ கண்ணு முன்னாடியே கழுத்தறுத்துக்கிட்டு இறந்த மாதிரி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இறந்துருக்காரு. பிளஸ் அந்த ஆளோட கையில ஏதோ சம்திங் ஒரு டேட்டூ மாதிரி இருக்கும், ஒரு அச்சு மாதிரி இருக்கும். அதே மாதிரியான அச்சு ஹீரோயினோட கையிலையும் இருக்கு. ஆனா ஹீரோயின் இதெல்லாம் பண்றது, ஹீரோயின் இங்க வந்தது, இந்த விஷயங்கள் எதுவுமே அந்த சித்திக்காரி இருக்கிறாள் அந்த மூணாவது மனைவி, அவளுக்கு பிடிக்கல, ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்கிறா. அப்புறம் அந்த அபுவோட பாடியை அடக்கம் பண்றதுக்காக குழியில எல்லாம் இறக்கிடுறாங்களா. அப்போ லிங்கா சம்திங் ஒரு வித்தியாசமான ஒரு பிரேயர் ஒன்று பண்ணிக்கிட்டு இருப்பான். ஏண்டி அடக்கம் பண்றதுக்கு இந்த மாதிரியான வசனங்கள்லாம் பயன்படுத்துவாங்களா என்னன்னு அந்த ரூமி பிள்ளைக்கு இதுவுமே சந்தேகமா தான் இருக்குது. சடங்குலாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த லிங்கா நம்ம ஹீரோயினை எங்கேயோ கூட்டிட்டு போகிற மாதிரி இருக்கிறான் போல. ஸோ அப்படி கூப்பிடும்போது ஹீரோயினோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரையும் பார்த்து நீங்க இங்க ஸ்டே பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது, நீங்க உங்களோட வீட்டுக்கு கிளம்பி போகலான்னு சொல்லக்குள்ள அப்போ ஹீரோயின் தான் இல்ல இல்ல அவங்க இருக்கட்டும்னு தன்னோட சித்திக்காரி கிட்ட இல்ல இல்ல நான் இங்க இருக்கிற வரைக்கும் அவங்களுமே இருக்கட்டும், ஸோ அதனால அவங்க இங்க ஸ்டே பண்றதுக்கு அலோவ் பண்றீங்களான்னு கேட்கும்போது அந்த சித்திக்காரியுமே ஆ ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு அலோவ் பண்றாங்க. அதுக்கப்புறம் ஹீரோயின் அங்கிருந்து போக அந்த சித்திக்காரியுமே வாங்க உங்களுக்கான ரூமை காட்டுறேன் அப்படின்னு கூட்டிட்டு போவாங்களா. அப்போ ரூமி ஒரு மாதிரி பகாஸ் கிட்ட பயங்கரமா பேசிக்கிட்டு வருவா. எனக்கு தெரிஞ்சு ஹீரோயினை கூட்டிட்டு போயிட்டு அவளுக்குமே அந்த மாதிரியான வித்தைகள் எல்லாம் சொல்லித்தர போறாங்கன்னு நினைக்கிறேன், சூனர் ஆர் லேட்டர் நம்ம ஹீரோயினும் பயங்கரமான மந்திர வித்தைகள்லாம் கத்துக்க போறா அப்படிங்கிற மாதிரி ஜாலியா இருந்தா. இதை கேட்டு அந்த சித்திக்காரி அப்படியே திரும்பி முறைச்சு பார்த்துட்டு நீங்க எதிர்பார்க்குற மாதிரி இது கிடையாது, நீங்க டிவியில பாக்குறதுக்கும் இந்த ஊர்ல உண்மையாலுமே நடக்கிற விஷயங்களுக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்குது, அதை நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் கிடையாது, அதனால சீக்கிரமா உங்க ஃப்ரெண்டு வந்ததுக்கு அப்புறம் கிளம்புற வழியை பாருங்கன்னு சொல்லுவாங்க. இன்னொரு பக்கம் அந்த லிங்கா ஹீரோயின் ஒரு இடத்துக்கு கூட்டு போயிருந்திருப்பான்ல. ஸோ அப்போ ஹீரோயின் அங்க இருக்கிற அவங்க அப்பாவோட போட்டோலாம் பார்த்துட்டு எங்க அப்பா சாகிற வரைக்கும் அவர் எப்படிப்பட்ட ஒருத்தர் அப்படின்னு அவரை கிட்ட இருந்து என்னால பார்க்க முடியாம போயிருச்சு, ஸோ இவ்வளவு நாளா நீங்க அவர் கூட இருந்திருக்கீங்கன்னா அவர் எந்த மாதிரியான ஒரு நபர்னு உங்களுக்கு தெரியுமாங்கிற மாதிரிலாம் கேட்டுக்கிட்டு இருக்க, சரி ஒரு நிமிஷம் இருங்க அதை பத்தி அப்புறம் பேசலான்ட்டு அந்த லிங்கா எதையோ எடுக்கிறதுக்காக உள்ள போறானா. அப்படி ஹீரோயின் அந்த இடத்துல தனியா நின்னுகிட்டு இருக்கும்போது அங்க இருக்கிற ஒரு ஸ்கிரீனுக்கு பின்னாடி சம்திங் ஏதோ ஒரு உருவம் வந்து நிக்கிற மாதிரி தெரிய இவ ஸ்கிரீனை விளக்குறா. ஆனா அந்த இடத்துல எதுவுமே இல்லையா. ஒரு செகண்ட் திரும்பினா ஏதோ ஒண்ணு அவகிட்ட வர மாதிரி இருக்கு. சரி இவ திரும்பினா மறுபடியும் அந்த உருவம் போயிருமானா கிடையாது. அவ திரும்பும் போது அந்த உருவம் அங்கதான் நிக்குது. அது அப்படியே அவ ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்கும்போது சடனா ஏதோ ஒண்ணு அவளை அட்டாக் பண்ற மாதிரி இருக்கும். அவளும் கீழே விழுந்து அலறி இருந்திருப்பா. அப்போ அவங்க உள்ள வந்த லிங்காவுமே இப்படி ஹீரோயின் அலறதெல்லாம் பார்த்தாலும் அதை பத்திலாம் எதுவுமே கேட்டுக்காம அப்படியே ஒரு புக்கை மட்டும் கையில கொடுத்துட்டு இந்த ஒரு புக்குங்கிறது ஹீரோயினோட அப்பாவோட தான். ஸோ அவரு இவ்வளவு தூரம் கடந்து வந்த பாதைகளை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கல்ல, இனிமேல் நீங்க தான் அவரோட பாதையில நடந்தாகணும், அவரோட ரத்தமும் சதையுமா இருக்கிற உங்களால மட்டும்தான் இதை பண்ண முடியும்னு நாங்க நம்புறோம்னு சொல்லிட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா எண்ணி மூணு நாள் கழிச்சு ராத்திரி உங்களை நான் தனியா உங்க அப்பாவோட ரகசிய இடம் ஒன்று இருக்கு, அந்த இடத்துக்கு நான் கூட்டிட்டு போறேன். அங்க போனதுக்கு அப்புறம் உங்க அப்பாவை பத்தி நீங்க இன்னுமே சில விஷயங்கள் தெரிஞ்சுக்குவீங்கிற மாதிரி சொல்லுவான். அடுத்த நாள் காலையில அந்த பகாசுங்கிற பையன் இருக்கிறான்ல, அவன் பிரேயர் பண்றதுக்காக அந்த ஊர்ல இருக்கிற அந்த தொழுகிறதுக்கான ஒரு இடம் இருக்குல்ல, மடம் மாதிரி, அங்க வருவானா. அங்க இருக்கிற ரூம்ல ஸ்பீக்கர்லாம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி காலங்காத்தால இந்த பாட்டெல்லாம் பாடுவாங்கல்ல, அதே மாதிரி பிரேயர் ஆரம்பிக்கலாம்னு அவன் இருக்கக்குள்ள அப்போ அவங்க வந்து லிங்கா இல்ல இல்ல இந்த மாதிரி பிரேயர் பண்ணணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா தம்பி நீ தனியா பண்ணிக்கோ, ஆனா எங்க ஊர்ல நாங்க அதெல்லாம் பண்றது கிடையாது, எங்களோட ஊருக்குன்னு சில வழிமுறைகள்லாம் இருக்கு, ஆனா அதே நேரத்துல உன்னோட பிரேயரையுமே நாங்க தடுக்க மாட்டோங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு அவன் போயிடுவானா. சரின்னா அந்த பகாசும் அப்படியே மேட்டெல்லாம் விரிச்சிட்டு தொழுகை பண்ணிட்டு இருக்கும்போது சைட்ல இருந்து ஆமன்லாம் யாரோ சொல்ற மாதிரி இருக்குமா. சரி இது ஏதோ கற்பனை போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவன் அப்படியே மண்டி போட்டு அந்த தரையில தலையெல்லாம் வச்சுக்கிட்டு இருப்பாங்கல்ல. ஸோ அப்போ சைடில் திரும்பி பார்த்தா அங்க ஒரு பேய் இருக்கு. இல்லை இல்லை அதெல்லாம் கண்டுக்க கூடாதுன்னு அவன் தொடர்ந்து தொழுகிட்டே இருக்கும்போது அவன் என்னென்னலாம் சொல்றானோ அதை கூட இருந்து அந்த பேயுமே சொல்ற மாதிரி இருக்கு. ஆமாண்டாடே அல்லா பெரிய கை தான் அப்படிங்கிற மாதிரி பக்கத்தில் நின்று அந்த பேயுமே அதோட டெரர் வாய்ஸ்லாம் சொல்ல ஆரம்பிக்க அவனுக்குலாம் சரியான பீதி கிளம்பிடுது. இருந்தாலும் அவன் ப்ரேயர்லாம் முடிச்சுட்டு எந்திரிக்கிறான். பார்த்தா அவன் எந்த திசையில இருந்தானோ அதுக்கு அப்படியே ஆப்போசிட் திசையில ப்ரேயர் பண்ணிட்டு இருந்திருக்கான். உடனே வீட்டுக்கு போனோடனே ரூமி கிட்ட சரி ஹீரோயின் எங்கன்னு கேட்கும்போது ஏன்டா ஹீரோயினை பார்க்காம இருக்க முடியலையான்னு கேட்டதுக்கு ஜோக் பண்றதுக்கு நேரம் இல்லடி, இந்த ஊர்ல சம்திங் ஏதோ ஒன்று தப்பா நடந்துகிட்டு இருக்குது, நான் ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கும்போது ப்ரேயரை முடிச்சுட்டு எந்திரிச்சு பார்த்தா நான் வேற திசையில இருக்கிறேன், இந்த ஊரே ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்குதுன்னு சொல்லும் போது தான் அந்த ரூமிக்குமே சில விஷயம் ஸ்ட்ரைக் ஆகுது. ஆமால காலையில ஆயிருச்சு, இருந்தாலும் தொழுகைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி காலங்காத்தால பாட்டெல்லாம் பாடுவானுங்களே அந்த மாதிரியான ப்ரேயர்லாம் எதுவும் ஆரம்பிக்கல. அப்படி ப்ரேயர் எதுவும் பண்ணல அப்படின்னா ப்ரேயர் ஹால் மட்டும் எதுக்கு அவனுங்க வச்சிருந்துருக்கணும்னு அந்த பிள்ளைக்கு டவுட் வரும்போது அதுக்கு பக்காஸ் என்னன்னா மேபி இதுக்கு முன்னாடி அவங்க ப்ரேயர் பண்ணிட்டு இருந்திருக்கலாம். முகமத்தோட காலகட்டத்திலையுமே மக்கள் எல்லாரையும் கடவுள் வழியில இருந்து வெளியில கொண்டு வரக்காக ஈவில் ஸ்பிரிட்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணுமாமா. ஸோ அந்த மாதிரி இந்த இடத்துலயுமே ஏதோ ஒரு ஈவில் ஸ்பிரிட் அதோட வேலையை பார்த்துருக்குமா அப்படிங்கிற மாதிரி அந்த பக்காஸுக்கு டவுட் வரக்குள்ள அப்பதான் ரூமி சொல்லுவா, மேபி கடவுளுக்கு பதிலா இந்த ஒரு வில்லேஜ்ல அப்புவை எல்லாரும் ப்ரேயர் பண்றாங்களோன்னு. ஏன்னா டிவியில அப்பு குணப்படுத்துற மாதிரியான வீடியோஸ்ல அவங்க பார்த்துருந்துருப்பாங்கல்ல, அந்த வீடியோஸ்லாம் உனக்கு கடவுள் மேல நம்பிக்கை இருக்கா, கமான் உன்னை நான் சரிப்படுத்துறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த ஆள் சொல்லியிருக்க மாட்டான். ராதர் உனக்கு எம் மேல நம்பிக்கை இருக்கா, எம் மேல நம்பிக்கை இருக்காங்கிற மாதிரி கேட்டிருந்திருப்பாரு. ஸோ டெஃபினட்டா ஏதோ ஒன்று சந்தேகமா இருக்குதுன்னு நினைக்கும் போதே கரெக்டா ஹீரோயின் உள்ள வருவாளா. எங்கடி போற, இரு உங்கள்கிட்ட ஒரு விஷயம் பேசணும்னா பின்னாடியே ரூமியும் வருவாளா. அப்படியே ரூம்குள்ள வந்தவளுமே அவ கையில வச்சிருந்திருக்க கேமரா வச்சுக்கிட்டு சும்மா ஹீரோயின் அப்படியே ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு கமான் சொல்லு சொல்லு போய் என்ன உங்க அப்பாவை பத்தின சீக்ரெட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கிட்டியா, உன்னாலுமே உங்க அப்பா மாதிரி மந்திரம் பண்ண முடியுமாங்கிற மாதிரி ஆர்வமா கேட்டவளும் ஹீரோயின் எந்த பதிலும் பேசாம இருக்க அப்படியே கேமரா ஓரமா வச்சுட்டு அவ கையில வச்சிருந்திருக்க நெகவெட்டி எடுத்து வெட்டிக்கிட்டு இருக்கும்போது அவளோட தோலை வெட்டிக்கிறாளா. பயங்கரமா ப்ளீட் ஆக ஆரம்பிக்குது. வேகமா கொண்டு வந்து ஹீரோயின்ட்ட சொல்லி கமான் கமான் மேடம், மந்திரவாதி மேடம் ப்ளீஸ் இதை வந்து சரி பண்ணி கொடுங்கிற மாதிரி அவ கிண்டல் பண்ணிக்கிட்டு இருப்பா. ஆனா ஹீரோயின் ரொம்ப சீரியஸா நீ என் மேல நம்பிக்கவை அப்படின்னு சொல்லிட்டு சம்திங் ஏதோ சில மந்திரங்கள்லாம் சொல்ல ஆரம்பிக்க அதுவே இந்த பகஸ் ஹீரோயினோட சித்திக்காரி யாருக்கோ சாப்பாடு வச்சுட்டு போற மாதிரி தெரியுது. அதை அவன் பார்த்தாடுறான். வீட்டுல நம்ம மட்டும் தானே இருக்கிறோம், யாருக்கு இந்த லேடி சாப்பாடு வச்சுட்டு போகுதுன்ட்டு அப்படியே அவன் அந்த ரூமுக்குள்ள எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்போ கரெக்டா பின்னாடி ஹீரோயின் வருவாளா. வந்துட்டு எங்கடா ரூம் எட்டி பார்த்துட்டு இருக்கிற, பிளஸ் ரூமி எங்கடான்னு கேட்கும்போது பகஸுக்கு பக்குன்னு ஆயிருது. வேகமா ரூம்குள்ள போகக்குள்ள அந்த இடத்துல ரூமி ஹீரோயின்ட்ட பேசிட்டு தான் இருப்பா. ஆனா பின்னாடி வந்த பகஸ் கூப்பிடும்போது அப்படியே திரும்பி பார்த்தவ முன்னாடி திரும்பி பார்த்து அங்க உட்காந்துட்டு இருந்த ஹீரோயினை காணோம். உடனே அவங்க வச்சிருந்த அந்த வீடியோ கேமரா எடுத்து செக் பண்ணி பார்க்கறான். அந்த கேமரால இவ்வளவு நேரம் அவ மட்டும் இருந்தது தான் அங்க ரெக்கார்ட் ஆயிருந்திருக்கு. இப்போ ஹீரோயின் ஏற்கனவே உள்ள வந்தது, அதுக்கப்புறம் ஹீரோயின் பின்னாடியே இந்த ரூமி போனது எல்லாத்தையுமே இந்த பகஸும் பார்த்துருப்பான்ல. ரெண்டு பேருக்கும் அல்லு இல்ல. ஏ இங்க என்னமோ ஒன்று தப்பா இருக்குதுப்பா, இனிமேல் இங்க நம்ம ஸ்டே பண்றது சரியா இருக்காதுன்னு நினைக்கிறேன், அதனால நம்ம திருப்பி நம்மளோட போர்டிங் ஸ்கூலுக்கே போயாகணும்னு சொன்னா ஹீரோயின் இல்ல என்னால முடியாதுன்னு சொல்றா. ஏன்னா அவங்க அப்பா எந்த பாதையில போய் இந்த மந்திரங்கள்லாம் கத்துக்கிட்டாரோ இப்போ எங்க அப்பா இல்லாதங்காட்டி அதே மாதிரி நானும் அதையெல்லாம் கத்துக்கிட்டு மக்களுக்கு வந்து உதவி பண்ண போறேன், அதனால என்னால வர முடியாது, நீங்க போகிறதா இருந்தாலும் வேணாலும் போகலாம், நான் உங்களை தடுக்கலங்கிற மாதிரி சொல்லுவா. இப்போ அதுவே ஒரு ரூம்ல அந்த சித்திக்காரி சோறு வச்சுட்டு போயிருந்தால அந்த ரூம்ல ஆக்சுவலி ஒரு குட்டி பையன் தான் இருப்பான். அவன் அந்த அபுங்கிற மந்திரவாதியோட நோட்ஸ் எல்லாத்தையும் உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கிறானா. பிளஸ் இந்த பையன் யாருன்னா அந்த சித்திக்காரி இருக்கிறாள்ல, ஸோ அவளுக்கு பிறந்த முதல் குழந்தையா தான் இருக்கும். இருந்தாலும் யாருக்கும் தெரியாதபடி இவன் அந்த ரூம்ல அடைச்சு வச்சிருந்திருக்காங்க. அது ஏன்னு அப்புறம் பார்க்கலாம். அன்னைக்கு நைட்டு அந்த சித்திக்காரி தூங்கிட்டு இருக்கும்போது ஏதோ ஒன்று அவங்க பெட்ஷீட்டை பிடிச்சி இழுக்கிற மாதிரி தெரியுதா. அவங்களும் கண் விழிச்சு எந்திரிக்கிறாங்க. அப்படி எந்திரிச்சு வந்தா தரையில அந்த பெட்ஷீட்டை போட்டு ஏதோ ஒன்று உட்காந்துருக்கிற மாதிரி தெரிய இவங்களும் அப்படியே நீக்கி பார்த்தா அது அவங்க பையனா தான் இருக்கும். ஏன்டா தங்கம் இங்க இருக்கிறேன்னு கேட்டா இல்ல இல்ல அப்பா இங்க வந்திருக்காருங்கிற மாதிரி சொல்லுவானா. அவங்களும் லைட்டா பெட்ஷீட்டை விளக்குறாங்க. இறந்து போன அந்த மந்திரவாதி ரத்த வெள்ளத்துல அதே இடத்துல நடக்கிற மாதிரி தெரிய சடனா அந்த குட்டி பையனோட உருவம் பேய் மாதிரி மாற அடிச்சு பிடிச்சி அவங்க கண் விழிக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே கனவு தான். அன்னைக்கு நைட்டு அந்த லிங்கா நம்ம ஹீரோயினை ஏதோ ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு சில மந்திரங்கள்லாம் பண்ண ஆரம்பிக்கிறான். நம்ம ஹீரோயின் அந்த மந்திரவாதியோட ஒரு டைரக்டான வாரிசா இருக்கிற காரணத்தால கண்டிப்பா அடுத்தது நீங்க ஒரு இடத்துல நீங்க தான் இருந்தாகணும், நிறைய மக்களை நீங்க தான் காப்பாற்ற போறீங்க, காப்பாத்தி ஆகணுங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே ஒரு கத்தியை எடுத்து கொஞ்சம் ஹீட் ஆக்கணும்னு அதே கத்தியால ஹீரோயினோட கையிலையும் கால்லையும் குத்தி விட்டு ரத்தம் வர வைக்கிறது மட்டும் இல்லாம பதறாம நான் சொல்றது எல்லாத்தையும் திருப்பி சொல்லுங்கன்னு ஏதோ சில மந்திரங்கள்லாம் சொல்ற மாதிரி இருக்க நம்ம ஹீரோயினுமே சரின்னு அந்த மந்திரங்கள்லாம் திருப்பி சொல்லிக்கிட்டு இருப்பாளா. அதையெல்லாம் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த இடத்துல ஒரு டீமன் நம்ம ஹீரோயினோட கையில இருக்கிற ரத்தங்களை நக்கிக்கிட்டு இருக்க அதுவே வீட்டுல அந்த குட்டி பையன் தூங்கிக்கிட்டு இருப்பான்ல, அப்போ யாரோ அவனோட பேரை சொல்லி கூப்பிடுற மாதிரி இருக்கும். அப்படி கண் விழிச்சவனும் வெளியில எட்டி பார்ப்பானா, பார்த்தா வெளியில அந்த லிங்கா ஹீரோயினை ஊர்வலம் கூட்டிட்டு போய்கிட்டு இருக்க ஹீரோயின் அந்த பையனை திரும்பி பார்த்துட்டு ஒரு மாதிரி விகாரமா சிரிப்பா. நைட் நேரத்துல என்ன இன்னும் இவ்வளவு ஆளை காணோமேனு பகஸும் அப்படியே கதவுக்கு முன்னாடி நின்னுகிட்டு இருப்பானா. அப்போ ஒரு குரலுங்கிறத கேட்க யாரா பேசுறது அந்த பகஸ் உள்ள வந்து பார்க்கும்போது ரூம்குள்ள இருந்து அந்த குட்டி பையன் வெளியில வரான். வெளியில வர்றது மட்டும் இல்லாம ஃப்ரெண்டோட சோலை எப்படி அபுவோட சோலை அந்த டீமன் டேக் ஓவர் பண்ணிச்சோ அதே மாதிரி டேக் ஓவர் பண்ணியிருந்திருக்கு. அதனால உங்கள் ஃப்ரெண்டு நீங்கள் காப்பாற்றணும்னா கடவுளை நோக்கி பிரார்த்தனை பண்ணுங்க, இங்கிருந்து கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்திருக்கேன். ஸோ அப்படியே காலங்காத்தால பெட்ல நம்ம ஹீரோயின் தூங்கிக்கிட்டு இருப்பாள். அந்த குட்டி பையன் தான் சொல்லியிருந்திருப்பான்ல, அதனால காலங்காத்தாலேயே பகஸ் நேராக அந்த தொழுகிற மாதிரியான அந்த இடத்துக்கு போயிட்டு மைக்கில் பாட்டு பாட ஆரம்பிக்க ஊரில் இருக்கிற எல்லாருக்கும் அந்த பாட்டுங்கிறது கேட்குது. ரூம்ல இருந்த ஹீரோயினோட கழுத்தை ஏதோ ஒன்று போட்டு நசுக்கிற மாதிரி இருக்க ஊரில் இது வரைக்கும் எல்லாருமே நிம்மதியாக இருந்திருந்திருப்பாங்க.
இருப்பாங்கல்ல, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம. ஏன்னா அவங்க எல்லாருக்கும் ஏற்கனவே இருந்த பிரச்சனையை அந்த அபு தான் சரி பண்ணி விட்டுருந்துருப்பான்ல அந்த டீமனோட உதவி மூலமா. ஆனா இப்போ இந்த பகஸ் பாட்டு பாடுற காரணத்தால அந்த டீமனோட பவருங்கிறத குறைஞ்சு மக்கள் எல்லாரும் இதுக்கு முன்னாடி எப்படி துன்பத்திலையும் வேதனையிலையும் இருந்தாங்களோ அதை அனுபவிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அது ரொம்ப நேரம் நீடிக்கல. கொஞ்ச நேரம் போக போக பகஸோட கழுத்தை ஏதோ ஒன்று போட்டு நெரிக்க ஆரம்பிக்குது. அதுக்கு மேல பாட்டு பாட முடியாம ரத்தம் வாந்தி எடுத்து அவன் அதோட நிறுத்த ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி கழுத்துலாம் நெரிக்க ஆரம்பிச்சிருந்திருக்கும்ல. என்னாச்சுன்னு அந்த ரூமி பொண்ணை வந்து கேட்கும்போது இல்ல இல்ல இப்போதைக்கு நான் போய் ப்ரேயர் பண்ணியாகணும், கடவுளை நோக்கி பிரார்த்தனை பண்ணியாகணும், ஏதோ ஒன்று தப்பா இருக்குதுங்கிற மாதிரி அங்கிருந்து ரெண்டு பேரும் கிளம்ப, அதுவே ஊருக்குள்ள இருக்கிற மக்களுக்கெல்லாம் எவன்டா தேவையில்லாம ப்ரேயர் பண்றது அப்படின்னு சொல்லி பயங்கரமா எரிச்சலாகிறாங்க. அந்த தொழுகிற இடத்துக்கு ஹீரோயினும் அந்த ரீமு பொண்ணும் வந்திருப்பாங்களா. ஸோ பகஸ் அங்க இருக்கிறத பார்த்தோன்னே மூணு பேருக்கு ஏதோ பெரிய பிரச்சனை இருக்குன்னு புரியுது. உடனே இங்கிருந்து கிளம்பியாகணும், கிளம்புறதுக்கு முன்னாடி தொழுகை பண்ணிட்டு போகலான்னு அதே இடத்துல இருந்து ரெண்டு பேரும் ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருக்க ரீமு பீரியட்ஸ்ல இருக்கிறா. ஸோ அதனால ஓரமா உட்காந்துக்கிட்டு இருப்பாளா. அப்போ தூரத்துல இருந்து அந்த குட்டி பையன் இருக்கிறான்ல, ஸோ அவனுமே இவங்க ப்ரேயர் பண்றது எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறான். ஆனா சடனா ப்ரேயர் பண்ணிட்டு இருந்த நம்ம ஹீரோயின் சீலிங்ல ஒரு மாதிரி குரங்கு மாதிரி ஏற ஆரம்பிக்கிறாளா. டே என்னடி பண்ற என்னடி பண்றேன்னு இவங்களா பயந்து போக, ஈவன் அந்த குட்டி பையனுமே கிட்ட வரும்போது சடனா மேல இருந்த ஹீரோயின் கீழே இறங்கி அந்த குட்டி பையனை நெரிச்சு சாகடிக்கிறதுக்காக முயற்சி பண்ணுவாளா. எப்படியோ அந்த இடத்துக்கு வந்த ஹீரோயினோட சித்திக்காரி தான் நம்ம ஹீரோயினை தள்ளி விட்டு அந்த குட்டி பையனை காப்பாத்துறா. கொஞ்ச நேரத்துல ஹீரோயினும் சுனினுக்கு வர தான் என்ன பண்ணன அப்படின்னு அவளுக்கே சுத்தமா ஞாபகம் இல்ல. கட் பண்ணா காலையில விடிஞ்சண்ணி ஊர்ல இருக்கிற மக்கள் எல்லாருமே நேரா வீட்டுக்கு முன்னாடி வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்களா. போய் கதவை நீக்குனா இருக்கிற எல்லாருமே பிடிச்சி அந்த பகசை பயங்கரமா கிளி கிளி கிளிக்கிறாங்க. இந்த ஊருக்குள்ள என்ன நாங்க உன்னை ப்ரேயர் பண்ண வேணாம்னு சொல்லியிருந்தோமா, ப்ரேயர் பண்ணிக்கோ, ஆனா நீ மட்டும் அதை பண்ணிக்கோ, தேவையில்லாம எதுக்கு மைக்கில் பாடுற வேலையெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிற, நாங்க எல்லாரும் பாதுகாப்பா வாழக்கூடிய ஒரு வாழ்வு முறைங்கிறது இருக்குது, அப்படி இருக்கும்போது தேவையில்லாம எங்க ஊர்ல வந்து பிரச்சனை பண்ற வேலையை வச்சுக்காத, ஒழுங்கா இங்கிருந்து கிளம்புற வேலையை மட்டும் பாருங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கிருந்து போயிருவாங்க. ஆனா அதுக்கப்புறம் இங்க என்னதான் நடக்குதுங்கிற விஷயத்த அந்த சித்திக்காரி இருக்கிறாள் அவகிட்ட கேட்கும் போது தான் தெரிய வருது. ஆக்சுவலி இந்த குட்டி பையன் இருக்கிறான்ல, இவன் அந்த அபுவோட ரெண்டாவது ஒய்ஃபுக்கு பிறந்த ஒரு குழந்தையா இருக்கும். இப்ப இருக்கிற சித்தி வந்து மூணாவது ஒய்ஃபு. ஆனா ஊர்ல இருக்கிற யாருக்கும் இந்த குட்டி பையன் அபுவோட பையன் அப்படிங்கிற விஷயமே தெரியாது. ஏன்னா அந்த பையனோட கால் வந்து போலியோ அட்டாக் ஆன மாதிரி ஏதோ ஊனமாயிருந்திருக்கும். ஊர்ல இருக்கிற எல்லா நோய்களையும் குணப்படுத்துற அபுவால தான் பையனோட நோயை குணப்படுத்த முடியல. அந்த குட்டி பையனுமே ஹீரோயின் கிட்ட சொல்லுவான், இந்த மாதிரி நீங்க நினைக்கிற மாதிரி அப்பாலாம் ஒன்றும் அந்த அளவுக்கு நியாயமான ஆள்லாம் கிடையாது, அவரு மோரார்லெஸ் ஒரு ஃப்ராடு தான் அப்படின்னு சொல்லக்குள்ள அப்போ நம்ம ஹீரோயினோட மூக்குல இருந்து ப்ளீட் ஆக ஆரம்பிக்கும். கூடவே ஒரு மாதிரி வித்தியாசமா அந்த பையனை பார்த்து நீ தான் கெட்ட பையன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போவாளா. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ரூமியும் பகாஸும் அங்கிருந்து கிளம்பலான்னு இருக்க, அப்போ பகாஸ்க்கு ஒரு கேள்வி வரும். இந்த ஊர்ல இருக்கிறவங்கனால இந்த பாட்டையே வந்து இந்த ப்ரேயர் பண்றதே வந்து கேட்டுக்க முடியலையே, அப்படின்னா இந்த அபுங்கிற இந்த நபர் எதை வச்சுதான் இந்த ஊர் மக்கள் எல்லாருக்கும் இவ்வளவு நல்லது பண்ணிக்கிட்டு இருந்தான், அப்படி இவங்க எதை தான் வழிபடுவாங்கன்னு ஒரு கேள்வி இருக்கும்போது அப்போ அந்த குட்டி பையன் பின்னாடியில வந்துட்டு இந்த ஊர் மக்கள் கடவுளை வழிபடக்கூடாதுன்னு சத்தியம் பண்ணியிருந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரையும் தன்னோட ரூம்குள்ள கூப்பிட்டுக்கிட்டு, ஏற்கனவே அபுவை பத்தி இந்த குட்டி பையன் நிறைய விஷயங்கள் படிச்சிருந்திருக்கான் போல, அது எல்லாத்தையுமே எடுத்து அவங்களுக்கு கொடுக்குறான். சின்ன வயசுல இருந்தே இந்த குட்டி பையன் வெளியில எங்கேயும் போகாம வீட்டுக்குள்ளேயே தானே இருக்கிறான். ஸோ வீட்டுக்குள்ளேயே இருக்கிறங்காட்டி தன்னை சுத்தி இந்த அபு என்னென்னலாம் பண்றான் அப்படிங்கறது எல்லாத்தையுமே தொடர்ந்து கவனிக்க ஆரம்பிச்சிருந்திருக்கான். அப்படி இந்த ஆளுக்கு இவ்வளவு பவர் எங்கிருந்து வருதுன்னு தேடி பார்க்கும்போது அவன் ஏதோ ஒரு டீமன் கூட ஒரு டீலிங் போட்டுட்டு அந்த பவர்ஸ் எல்லாத்தையுமே ஊர் மக்களோட நல்லதுக்கு பயன்படுத்துறாங்கிற விஷயம் அவனுக்கு புரிய வந்திருக்கும். ஈவன் அந்த ஆள் ப்ரேயர் பண்ற ஒரு முக்கியமான ஒரு ரூம் கூட இருக்குதுன்னு அந்த ஒரு ரூமுக்கு கூட்டிட்டு போய் அங்க ஒரு புக் ஒன்று இருக்கும். அந்த புக்கில் தான் ஒரு முக்கியமான ஒரு கீ ஒன்று இருக்கும். அந்த சாவியை எடுத்து அதே ரூம்ல இருக்கிற இன்னொரு ஒரு பேஸ்மெண்ட்டை ஓப்பன் பண்ணிட்டு நம்ம பகஸையும் அப்புறம் அந்த ரூமையும் மட்டும் தான் அனுப்பி வைக்கிறான். என்னால் இதுக்கு மேலே வர முடியாதுன்னு சொல்லிடுறான். உள்ள போனோடனே வேக வேகமா அந்த பகஸ் எதையோ தேடி போக ஆரம்பிக்க பின்னாடியிலேயே அந்த ரூமையுமே நடக்கிறத எல்லாத்தையுமே வீடியோ ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டே வந்துகிட்டு இருப்பான். ஏ எங்கடா இவ்வளவு வேகமா போறேன், இர்றா இர்றா அப்படின்ட்டு ரூமி பின்னாடியே வந்துகிட்டு இருக்க ஒரு ரூம்குள்ள போவாளா. ஆனா அந்த இடத்துல இறந்து போன அந்த மந்திரவாதி இருக்கிறான்ல, ஸோ அவனோட ஒரு பெரிய போட்டோ ஒன்று இருக்கும். அதை பார்த்துட்டு அங்கிருந்து போகலான்னு இருக்க திடீர்னு ஏதோ பாசி குண்டு மாதிரி அருந்து கீழே விழுந்த மாதிரி தெரியும். அப்படியே கேமரால மட்டுமே அதை பார்த்துக்கிட்டு திரும்பி நிற்கிறா. அந்த இடத்துல ஏதோ ஒரு உருவம் கேமரால தெரியுது. ஆனா நேர்ல பார்த்தா அந்த உருவம் இல்லாத மாதிரி இருக்க என்னடா நடக்குதுங்கன்னு ஒண்ணுமே புரியாம அவ குழம்பி இருக்கும்போது சடனா அந்த பேய் அவளை பயமுறுத்த ட்ரை பண்ணுது. அவ்வளோ அலறா. அவளோட அலறல் சத்தம் கேட்டு பகசும் உள்ள வந்துட்டு ஏ இங்க என்னடி பண்றேன்னு வேகமா அவளையும் கூப்பிட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் அந்த இடத்துல ஒரு பர்டிகுலர் உடன் டோர் ஒன்று வந்து பூட்டி இருந்திருக்கும், பூட்டு போட்டு பூட்டி இருந்திருக்கும். ஸோ இதுதான் ஏதோ முக்கியமானது போல அப்படின்னு நினைச்சிட்டு ரூமி கிட்ட இருக்கிற ஒரு ஹேர் பின்னை பயன்படுத்தி அந்த ஒரு லாக்கையும் நீக்கிறாங்க. நீக்கின உடனேயுமே அந்த பகஸோட கையை பிடிச்சி ஏதோ ஒன்று உள்ள இழுக்க ஆரம்பிக்க தடியாத்து என்னடா அதுன்னு அடிச்சு பிடிச்சி ரெண்டு பேரும் அங்கிருந்து எஸ்கேப் ஆகுறாங்க. பார்த்தா அந்த ஒரு கதவுக்கு பின்னாடி இருந்து ஏகப்பட்ட ஆன்மாக்களோட கைகள் தெரியுது. வேக வேகமா ஓடி வந்தவங்களும் அங்கிருந்து எஸ்கேப் ஆகலான்னு இருந்தா சடனா அங்க ஒரு கிரில் கேட் வந்து சாத்துதா, அது அப்படியே லாக் ஆயிக்குது, நீக்க முடியல. பின்னாடி வேற ஏகப்பட்ட ஆன்மாக்கள் ஒரு மாதிரி மண்டி போட்டு இவங்க பக்கத்துலேயே இருக்குமா, இவங்களுக்குலாம் உசுரே இல்லை. அந்த பகஸ் தான் விடாம நிறுத்தாம கடவுள் நோக்கி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருக்க எப்படியோ கேட்டு ஓப்பன் ஆகுது, அங்கிருந்து எஸ்கேப் ஆகுறாங்க. அதுவே நம்ம ஹீரோயின் எப்போ போல இன்னைக்கு நைட்டு ஊர்வலம் வரும்போது இந்த தடவை ஊர் மக்கள் எல்லாரும் பின்னாடியே அவ்வளோ ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்படி ஹீரோயின் வெளியில போறாங்கிற விஷயத்த லிங்காவோட ஒய்ஃப் பார்த்துட்டு அவங்ககிட்ட சொல்லக்குள்ள லிங்காவும் அவனோட குழந்தைக்கு ஏதோ ஒரு உடம்பு சரியில்லை போல. ஸோ அதனால அந்த குழந்தையை தூக்கிக்கிட்டு வெளியில வருவான். காலங்காத்தால பகஸ் கடவுள் நோக்கி நான் பாட்டு பாடுறேன்னு சொல்லிட்டு ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் நோயை திருப்பி வர வச்சிருந்திருப்பான். அதனால இப்போ ஹீரோயின் ஊருக்கு நடுவுல வந்த உடனேமே ஊர்ல இருக்கிற எல்லாருமே யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டிருந்திருக்காங்களோ அவங்க எல்லாரும் வந்து நின்று இதுக்கு முன்னாடி அபுதான் அவங்க எல்லாருக்குமே குணப்படுத்தி விட்டது. இப்போ ஹீரோயினால அதை பண்ண முடியுமாங்கிற ஒரு கேள்வி இருந்தாலும் அதுல ஒரு லேடி மட்டும் முன் வர ஹீரோயினும் அந்த லேடி கிட்ட நீங்க என்ன நம்புறீங்களான்னு ஒரு கேள்வி கேட்பாளா. அவங்களும் டெஃபினட்டா உங்க மேல எனக்கு நம்பிக்கை இருக்குதுன்னு சொல்லும்போது ஹீரோயின் அந்த அம்மாவை ஹீல் பண்ணி விடுறா. இதை வெளியில வந்து அந்த குட்டி பையன் இருக்கிறான்ல, அவன் பார்த்த உடனேமே வேகமா அங்கிருந்து அடிச்சு பிடிச்சி போய் வீட்டுல ஆல்ரெடி ஹீரோயினோட சித்திக்காரி துணி எல்லாத்தையுமே பேக் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறா. அந்த குட்டி பையனும் இந்த மாதிரி அபு ஊர்ல என்ன பண்ணிக்கிட்டு இருந்தானோ அதே விஷயத்த இப்போ ஹீரோயினும் பண்ண ஆரம்பிச்சுட்டா. இனிமேலே இந்த ஊர்ல இருக்கிறது சேஃப் இல்ல, வேகமா இங்க இருந்து நம்ம கிளம்பி போயாகணுங்கிற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேரும் அங்கிருந்து கிளம்ப இருப்பாங்களா. இங்க ஊர்ல இருக்கிற எல்லாரும் ஹீரோயினா கடவுள் மாதிரி பாக்குறாங்கல்ல. அப்ப பகா சொல்ல வந்துட்டு ஹே இங்கெல்லாம் நின்னுகிட்டு இருக்காத, வா வா இங்க இருந்து நம்ம போகணும்னு சொன்னா ஹீரோயின் அப்படியே அவனை பிடிச்சு தள்ளி விட ஹே என்னடி பண்ற சுயநினைக்குவான ரூமியும் சொல்லக்குள்ள ரூமியுமே ஹீரோயின் கண்டுக்கிற மாதிரி இல்ல. பிளஸ் நம்ம ஹீரோயின் சுயநினைவுல இல்லாம இருக்கும்போது அவங்க ரெண்டு பேரையுமே லைக் இங்க இருந்து போங்க, நீங்க எதுக்கு தேவையில்லாம என்ன டிஸ்டர்ப் பண்றீங்கிற மாதிரி சொன்னாங்கன்னுமே அந்த லிங்கால இருந்து ஊர்ல இருக்கிற எல்லாரும் ஆமா ஆமா நீங்க ரெண்டு பேரும் யாரு, போங்க போங்க அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் அங்கிருந்து அடிச்சு விரட்டிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் மறுபடியும் அங்க ஊர்ல இருக்கிற அந்த வீட்டுக்கே வந்துடுறாங்களா. என்ன பண்ணி ஹீரோயினை காப்பாத்துறதுன்னு தெரியலேன்னு ஒரு மாதிரி புலம்பிட்டு சரி முதல்ல நம்மளோட பேக் எடுத்துட்டு கிளம்புவோன்னு அந்த குட்டி பையனோட ரூம்ல தானே பேக் வச்சிருந்திருப்பாங்க. எடுக்க போனா அந்த குட்டி பையனையும் காணோம், அந்த சித்திக்காரையும் காணோம். போடு நமக்கு முன்னாடி எஸ்கேப் ஆயிட்டாங்களான்னு இவங்களும் வேக வேகமா பேக்கில் எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்ப, அதுவே இந்த லிங்கா மறுபடியும் நம்ம ஹீரோயினை கூட்டிட்டு போயிட்டு சில பூஜைகள்லாம் பண்ணிட்டு இருப்பானா. திருப்பியும் அவளோட கைகள்லயே அந்த கத்தியை வச்செல்லாம் குத்திக்கிட்டு இங்க பாரு, இப்போதைக்கு நீ அந்த ஒரு டீமனை உன்னோட பாடியை கண்ட்ரோல் எடுக்க விட்டுறாத, நீ தான் அந்த டீமனை கண்ட்ரோல் எடுக்கணும் சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டே தான் குத்திக்கிட்டு இருப்பான். அப்போ நம்ம ஹீரோயினுக்கு ஒரு விஷுவல் ஒன்று ஞாபகம் வருது. ஆக்சுவலி அந்த குட்டி பையன் இருக்கிறான்ல, அவனும் அந்த சித்திக்காரியும் ஒன்னா சேர்ந்து பிளான் போட்டு தான் அந்த அபுவை போட்டு தள்ளியிருந்திருக்காங்க. அதுக்கப்புறமாவது ஊர்ல இருக்கிற இந்த மாய மந்திரம் இதெல்லாமே ஸ்டாப் ஆகும்னு இவங்க நினைச்சிருந்திருக்காங்களோ என்னமோ. பட் அன்பார்ச்சுனேட்லி அந்த அபு இல்லாத காரணத்தால இப்போ அபுவோட இடத்துக்கு நம்ம ஹீரோயினை வர வச்சிருந்திருக்காங்க. ஹீரோயினுக்குள்ள அந்த டீமனையும் வர வச்சிருந்திருக்காங்க. அதனால தான் இனிமேல் இந்த ஊர்ல இருக்கிறது நல்லது கிடையாதுன்னு அந்த குட்டி பையனும் அந்த சித்திக்காரியும் அங்கிருந்து கிளம்பி போயிருக்கிறாங்களா. இப்போ அபுவை இந்த குட்டி பையனும் சித்திக்காரியும் தான் சாகடிச்சிருந்திருக்காங்க அப்படின்னு மேட்ரு தெரிஞ்சோடனே அந்த டீமன் இன்னும் கோவத்துல ஹீரோயினோட கை காலை போட்டு குத்து குத்துன்னு குத்த ஆரம்பிக்குது. அதுவே அந்த குட்டி பையனும் அந்த சித்திக்காரியும் அங்கிருந்து சோளக்காட்டு வழியத்தான் அந்த ஊரை விட்டு போய்கிட்டு இருப்பாங்களா. சடனா பின்னாடி வந்து அந்த பேய்ங்கிறது அந்த குட்டி பையனை அப்படியே அமுக்க அந்த சித்திக்காரியுமே அந்த குட்டி பையன் எங்க போனா அப்படின்னு சொல்லிட்டு அவன் பேரை சொல்லி கத்தி கூப்பிட்டுட்டே இருக்கும்போது மறுபடியும் ஒரு பிளாஷ்பேக் காட்டுறாங்க. அந்த அபு இறந்து போயிருந்திருப்பான்ல, அன்னைக்கு நைட்டு அவன் இறக்குறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி யூஸ்வலா அந்த மந்திரம் பண்ற இடத்துக்கு வந்துட்டு சில பூஜைகள்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பானா. அப்போ அங்க வந்து அந்த சித்திக்காரி இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு கொஞ்சம் ஆச்சரியமாயிருந்திருப்பா. ஏன்னா அவளுக்கு இந்த சூனியெல்லாம் பண்றான் அப்படிங்கிற மேட்டர்லாம் தெரிஞ்சிருந்திருக்காது. ஊர்ல நிறைய மந்திரவாதிகள்லாம் இருப்பாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி இவனும் ஒரு மந்திரவாதி போல, அதனால தான் இவனுக்கு ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரும் கியூர் பண்ற அளவுக்கு பவர் இருக்குதுங்கிற மாதிரி அவன் நினைச்சிருந்திருப்பா. ஆனா அந்த சின்ன பையன் தான் இந்த ஆள் என்னென்னலாம் பண்றான் அப்படிங்கிற எல்லா சேட்டைகளையுமே கண்டுபிடிச்சு இந்த சித்திக்காரி கிட்ட சொல்லியிருந்திருக்க. ஸோ அதை செக் பண்ணலாம் அப்படிங்கும் போது அந்த சித்திக்காரி வரும்போது இது எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருந்திருப்பா. ஆனா ஏன் இந்த சித்திக்காரிக்கு இந்த ஆள் மேல இப்போ இவ்வளவு கோபம் வருது அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நம்ம ஹீரோயினோட அம்மாவா இருக்கட்டும் இல்ல அந்த குட்டி பையனோட அம்மாவா இருக்கட்டும், அந்த ரெண்டு மனைவிகள் இருக்கிறாங்களா, அவங்க ரெண்டு மனைவிகளையுமே சக்திக்காக அந்த டீமனுக்கு இவன் பலி கொடுத்திருந்திருப்பான். அடுத்தது என் மூலமா ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா நீ என்னையுமே பலி கொடுக்க போறேன்னு எனக்கு தெரியும், இனிமேலும் நான் இங்க இருக்க மாட்டேன் அப்படின்னு அவ அங்கிருந்து போக பார்க்கும்போது அபு அவளை தடுத்து நிறுத்துறதுக்காக முயற்சி பண்ண. ஸோ இப்போ எப்படியும் சித்தியை காப்பாத்துறதுக்கு ஒரு வழி இல்லைன்னு அந்த குட்டி பையன் ஒரு அருவாளை எடுத்து அப்படியே அந்த ஆளோட தலையை வெட்டி இருந்திருப்பான். தெரியாம தான் அந்த சின்ன பையன் அப்படி அந்த ஆளை கொலை பண்ணியிருந்திருப்பானா. அப்போ அப்படியே பிரசன்ட்ல அந்த பேய் குட்டி பையனை போட்டு தள்ள போகும்போது கரெக்டா அந்த சித்தி உள்ள வந்துட்டு அந்த பேயை தடுக்கிறதுக்காக எவ்வளவோ முயற்சி பண்ணாலும் அந்த பையன் அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறான். காலை நொண்டி நொண்டி அவன் காட்டுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்க கரெக்டா ஹீரோயினோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் அங்க வருவாங்க. அவங்கள ஊரை விட்டு போகலாம் தான் வந்திருக்காங்களா. ஸோ இப்போ இந்த பையனை பார்த்தோன்னே அம்மாக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா இந்த ஃப்ரெண்ட்ஸையும் கூட்டிட்டு வந்தா அந்த இடத்துல ஹீரோயினையும் காணோம், அந்த சித்திக்காரியும் காணோம். உடனே அந்த குட்டி பையன் சரி இது வேலைக்கு ஆகுது, வாங்க நம்ம போய் அந்த பேயை எப்படி தடுக்கிறதுன்னு பார்க்கலான்ட்டு வீட்டில் அந்த அபுவோட ஸ்டடி ரூம் மாதிரி ஒன்று இருக்கும், அங்க இருக்கிற புக்ஸ் எல்லாத்தையும் புரட்டி பார்க்க ஆரம்பிக்கிறாங்களா. அதுவே ஹீரோயின் கர்ப்பிணி பெண்ணா இருக்கிற அந்த சித்திக்காரியை அடிச்சு நடு ரோட்ல தர தரன்னு அந்த தெரு வழியா இழுத்து வந்துகிட்டு இருப்பாளா. ஹீரோயின் ஹீரோயினா இல்ல, அந்த பேயோட கண்ட்ரோல்ல இருக்கிறா. ஊரில் இருக்கிற எல்லாரும் ஒரு மாதிரி அதை பயத்தோட பார்த்துக்கிட்டு இருக்க பேரலாக இவங்க அந்த பேயை எப்படி தடுக்கலாம் அப்படின்னு ஒரு புக் எடுத்து படிச்சுக்கிட்டு வந்திருப்பாங்கல்ல. ஸோ அதில் இவங்களுக்கு ரெண்டு வழி தான் கிடைக்குது. முதல் வழிங்கிறது அந்த பேய் யாரோட உடம்புல பூந்துருக்கோ அந்த உடம்பு யாருக்கு சொந்தமோ அவங்க வம்சாவளியில் இருக்கிற ஒருத்தங்களை பயன்படுத்தியே கொலை பண்ணணும். ஸோ அப்படி பார்க்கும்போது அவங்களுக்கு புரியுது, ஆக்சுவலி அந்த குட்டி பையன் அந்த அபுவை சாகடிச்சதுக்கப்புறம் அந்த பேய் போனதுக்கான காரணங்கிறது இந்த குட்டி பையன் அந்த அபுவோட பையனாக இருக்கிற காரணத்தால தான். ஸோ இப்போதைக்கு ஹீரோயினையுமே இந்த அபு போட்டு தள்ளி ஆகணும். இது முதல் வழி. ரெண்டாவது வழி என்ன அப்படின்னா இந்த சாத்தானை ஊர் மக்கள் எல்லாரும் நம்பாம இருக்கணும், கடவுளை நோக்கி பிரார்த்தனை பண்ணணும். கடவுளால் ஏற்படாத நல்லது சாத்தானால ஏற்பட்டிருக்குதுன்னா இவங்களை எங்கத்த போய் நம்ம கன்வின்ஸ் பண்றதுன்னு கொஞ்சம் கிவ் அப் பண்ற மாதிரி தான் இருக்க. அதுவே வெளியில ஹீரோயின் அந்த கர்ப்பிணி பெண்ணோட உடலை நேரா இவங்க இருக்கிற அந்த வீட்டுக்கு முன்னாடி தான் இழுத்துட்டு வந்து வந்திருப்பா. அந்த குட்டி பையன் தானே அபுவை போட்டு தள்ளினது, நான் ஏற்கனவே அந்த ஒரு பாடியில தான் இருந்தேன், நீ தான் தேவையில்லாம என்ன அதுல இருந்து வெளியில வர வச்சேன்னு அந்த குட்டி பையனை போட்டு தள்ளுறதுக்காக அது வந்து நிக்க, வெளியில அந்த சித்திக்காரி இருக்கிறான்னு தெரிஞ்சோன்னே அந்த குட்டி பையனை வேகமா கிட்ட ஓடி போக ட்ரை பண்ணுவானா. இருந்தாலும் பகஸ் தான் போகாம பிடிச்சிருந்திருக்க. அந்த குட்டி பையனை போட்டு தள்ளுறதுக்காக ஹீரோயின் முன்னேறி போகும்போது அந்த சித்திக்காரி ஹீரோயினோட காலை பிடிச்சி கீழே தள்ளி விடுவாளா. அவ்வளவுதான், கடுப்பான ஹீரோயின் அங்க இருக்கிற ஒரு பெரிய கல்லை எடுத்து அப்படியே அந்த சித்திக்காரியோட தலையிலே அடிச்சு சாகடிக்கிறா. என்னடா கர்ப்பிணி பொண்ணையே சாகடிக்குதுன்னு பயந்து போன ஊர் மக்கள் நம்ம ஹீரோயினை கொண்டு வந்து அங்க இருக்கிற ஒரு மரத்துல கட்ட வைக்க, உடனே அங்க வந்து அந்த லிங்காவுமே நம்ம ஹீரோயினை திருப்பி சுயநினைவுக்கு கொண்டு வர வைக்கிறதுக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருப்பான். அவன் தான் ஏற்கனவே சொல்லியிருந்திருப்பான்ல, அந்த டீமனோட கண்ட்ரோல்ல நீ போயிடாத, அபு எப்படி அந்த டீமனை அவரோட கண்ட்ரோல்ல எடுத்தாரோ அதே மாதிரி நீயுமே கண்ட்ரோல் பண்ணுங்கிற மாதிரி சொன்னாலும் அதுக்கான நேரம்லாம் ஏற்கனவே கடந்து போயிருச்சுங்கிற மாதிரி அப்படியே அந்த ஆளை ஆகாயத்துல பறக்க வச்சு அங்க இருக்கிற ஒரு கடப்பாறையை எடுத்து அவனோட உடம்புல இறக்கி சாகடிக்க, அப்போ ஹீரோயின் பக்கத்தில் நிற்கிற பகஸ் கடவுளை நோக்கி பிரார்த்தனை பண்ண ஆரம்பிப்பானா. அண்ட் அவன் பண்ற அந்த பிரார்த்தனைங்கிறது நம்ம ஹீரோயினை திருப்பி கொஞ்சம் சுயநினைவுக்கு வர வைக்கிற மாதிரி இருக்க, திடீர்னு இவங்க வீட்டோட பேஸ்மெண்ட்ல இருந்து ஏதோ ஒரு பொண்ணு வந்து பயங்கரமா அலற மாதிரியான சத்தங்கிறத கேட்குமா. இது எங்கடா புதுசா எங்கேயோ இருந்து சத்தம் வருதுன்னு ஊர்ல இருக்கிற எல்லாருமே வேக வேகமா அந்த பேஸ்மெண்ட்டுக்குள்ள போறாங்க. அப்படி ஒரு ரூம்குள்ள போகும்போது தான் அந்த இடத்துல ஏகப்பட்ட டெட் பாடிஸை அந்த ஆள் தொங்க விட்டுருந்திருப்பான். இது வரைக்கும் நிறைய பேர் அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கு காசு தேவைப்படுமோ இல்லை ஏதாவது நோயை வந்து குணப்படுத்தணும் அப்படின்னா அதுக்கு பலி கேட்டிருந்திருப்பான்ல, அந்த மாதிரி பலி கொடுக்கப்பட்ட ஆளுங்களோட பாடிஸ் எல்லாத்தையுமே இந்த இடத்துல கொண்டு வந்தா வச்சிருந்திருக்கான். இதே எல்லாத்தையும் அந்த டீமனுக்கு பலியா கொடுத்து தன்னை நாடி வந்து அந்த மக்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையுமே பண்ணி கொடுத்துருந்துருக்கான். அப்போ சடனா லைட்ஸ் எல்லாம் ஒரு மாதிரி ஃபிளிக்கர் ஆக ஆரம்பிக்க அந்த லைட்ஸை பார்த்துட்டு திருப்பி இங்க பார்த்தா அவ்வளோ நேரம் உயிர் இல்லாம இருந்த அந்த பாடி எல்லாமே அப்படியே சடனா யார் முன்னாடியோ மண்டி போடுற மாதிரி தெரியுது. வேற யாரு, ஹீரோயின் தான் அங்க வந்து நிப்பாளா. என்னப்பா கடவுள் முன்னாடி மட்டும்தான் நீங்களாம் மண்டி போடுவீங்களா, என் முன்னாடி நீங்க மண்டி போட்டு தான் ஆகணும், போடலைன்னா விட்டுருவனா அப்படின்னு அங்க இருக்கிற எல்லாரையுமே தான் முன்னாடி மண்டி போட வைக்க, இருந்தாலும் பகஸ் தான் தொடர்ந்து இறைவனை நோக்கி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருப்பானா. ஸோ அவன் மட்டும் தனியா பிரார்த்தனை பண்றதை பார்த்த ஊர் மக்கள் எல்லாரும் இப்போ கூட இருக்கிறாங்க இருக்கிற எல்லாருமே பிரார்த்தனை பண்ண ஆரம்பிக்க, மக்கள் எல்லாரும் தம் மேல இருக்கிற நம்பிக்கையை இழக்க இழக்க அந்த டீமனோட பவர்ஸுமே குறைஞ்சு போகுது. இப்போ ஹீரோயின் திருப்பி சுயநினைவுக்கு வரா.
ஆனா ஊர் மக்களை பகஸ் அதோட விடல. கமான் கைஸ், இவ்வளவு நாளா நீங்க கடவுளோட பாதையிலேருந்து வெளியில போயிருந்திருக்கீங்க, ஸோ அதுக்காக கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்டாகணுங்கிற மாதிரி அந்த தொழுகிற இடம் இருக்குல்ல, ஸோ அந்த இடத்துல போயிட்டு ஊர்ல இருக்கிற எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ரொம்ப வருஷம் கழிச்சு பிரார்த்தனை பண்ற மாதிரி தெரியுது. ஆனா அந்த பிரார்த்தனையில மறுபடியும் ஹீரோயினுக்கு அந்த பேய்ங்கிறத பிடிக்க அவ்வளவுதான். பக்கத்தில் நின்றுகிட்டு இருந்த அந்த ரூமியோட கழுத்தை பிடிச்சி தூக்கி சாகடிக்கலான்னு இருக்கும்போது முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஹீரோயின் இப்போ கொஞ்சம் சுயநினைவுல தான் இருப்பா. அதனால இல்ல இல்ல நான் அந்த டீமனை நம்ப மாட்டேன், நான் இறைவனை தான் நம்புவேன், இறைவனை தான் நம்புவேன் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்போது இப்போ அந்த டீமனோட பிடியிலிருந்து ஹீரோயினுமே கொஞ்சம் ரிலீவ் ஆகுறா. ஏற்கனவே அந்த டீமனை தன்னோட பாடிக்குள்ள எடுத்துக்கிற அந்த ஒரு ரிச்சுவல்லாம் பண்ணிட்டா. ஸோ அதனால அந்த டீமனுங்கிறது அவ பாடியில தான் இருக்கு. இருந்தாலும் அதை கண்ட்ரோல் பண்றதும் பண்ணாததும் அவளுக்கு கடவுள் மேல இருக்கிற நம்பிக்கையை பொறுத்துங்கிற மாதிரி காட்டுறாங்க. காலையில சூரியன் வந்ததுக்கு அப்புறம் கடப்பாறை இறங்கி அந்த லிங்கா இறந்து போயிருந்திருப்பான்ல, அவனோட பாடியும் இறந்து போன அந்த சித்திக்காரி இருக்கிறாள், ஸோ அவளோட பாடியையும் கொண்டு வந்துட்டு ரெண்டு பேரோட பாடியுமே ப்ராப்பரா அடக்கம்லாம் பண்றாங்க. கட் பண்ண விஷயம் கேள்விப்பட்டு ஹீரோயினை பாக்குறதுக்காக அந்த கார்டியன் ஒருத்தர் இருந்தார்ல, அந்த போர்டிங் ஸ்கூல்ல இருந்தவர், அவர் வந்து இருப்பாரா. ஆனா ஹீரோயின் இப்ப திருப்பி போறதா இல்ல, இதே ஊர்ல ஸ்டே பண்ணலான்னு இருக்கிறா. இந்த குட்டி பையனை பார்த்துக்கிட்டு கூடவே பகஸும் ஹீரோயினுக்கு துணையா அங்கேயே இருக்க இப்போதைக்கு வந்த அந்த கார்டியனும் நம்ம ரூமி இருக்கிறாள், ஸோ அவளை மட்டும் பிக்கப் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. பிளஸ் அங்கேயே அந்த ஒரு படத்தை முடிக்கிறாங்க. எனிவேஸ் மக்களே, கண்டிப்பா படம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு படம் எப்படி இருந்ததுங்கிற உங்களோட கருத்துக்களையுமே கமெண்ட்ல தெரிவிச்சுட்டு, ப்ளஸ் இதே மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான படங்களை தொடர்ந்து பார்க்கறதுக்காக சேனலையுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. So yeah, thank you.